ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இதெல்லாம் வந்து ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயருங்க, fifty fifty ஒயரு. ஒரு பக்கம் கலரும் ஒரு பக்கம் ஒயிட்டும் இருக்கும். எல்லாத்துலேயும் ஒயிட்டு கலந்துருக்கும். ஒரு பக்கத்தில் அரை அரை பாதி பாகம் வந்து கலர்ஸில் இருக்கும். அதெல்லாம் நியூவாக ஒரு மூணு கலர்ஸ் ஆட் ஆகிருக்குது, வந்திருக்குது புதுசாக. அதனால் வீடியோ போட்டிருக்கிறேன். இது என்னன்றதை நீங்கள் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். இது என்னென்ன கலர் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ இது பாருங்கள், கோல்டு கோல்டு வந்துருக்குது பாருங்கள். இதுதான் நியூ கலர்ஸ். என்கிட்ட கோல்டு நம்மக்கிட்ட இல்லாமல் இருந்துச்சு, அதனால் இப்போது போட்டிருக்கிறேன். இது வந்து கோல்டுங்க. ரெட்டு பாருங்கள். இது வந்து சன் பிராண்டில் ஒரு மாதிரி இருக்கும், ஆப்பிள் பிராண்டில் ஒரு மாதிரி இருக்கும் கலரு. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குங்க. இது சன் பிராண்டில் இருக்கிற கலர்ஸ். இது ஒரு ஒரு கலர் வந்து டார்க் கலர் நான் வந்து ஆப்பிள் பிராண்டில் போட்டிருப்பேன். மற்றதெல்லாம் வந்து மெயினாக சன் பிராண்டில் இருக்கிறது நிறைய இருக்கும் என்கிட்ட. இது வந்து காஃபி ப்ரௌனுங்க பாருங்க. இது காஃபி ப்ரௌன். இந்த ரோஸ் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்பிள் பிராண்டில் வேறு மாதிரி ரோஸ் வேறு மாதிரி தெரியும். இது ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்குது இந்த கலரு. இது சன் பிராண்டில் கிடைக்கும். இது ரோஸுங்க. இது பாருங்கள் சில்வர் கலர். இதுவும் மெயினாக வந்துருக்குது புதுசாக. சில்வர் கலர் நல்லா இருக்குது பாருங்கள். இது ஆஃப் வந்து சில்வர், ஆஃப் ஒயிட் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டாக் போட்டிருக்குறேங்க. இது வந்து மயில் க்ரீனுங்க, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் மயில் க்ரீன். இதில் எல்லாமே வந்து சிவன் கண் பாஸ்கெட் போட்டால் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த உட்டன் ஹேண்டில் வந்துருக்குது இல்லைங்களா, அதுக்கெல்லாம் வந்து ஆஃப் அண்ட் ஆஃபில் போட்டோம்னா செம்மையாக இருக்கும் பேஸ்கெட்டு. இது பிளாக்குங்க, பிளாக் எல்லாமே சன் பிராண்டில். ஒரு சில கலர்ஸ் மட்டும்தான் ஆப்பிள் பிராண்டில் இருக்கும். இது வந்து ஆப்பிள் பிராண்டு. இது வந்து டார்க் ப்ளூ, டார்க் ப்ளூங்க. இது வந்து லைட் ப்ளூங்க. இதுக்கு இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும் பாருங்க. இது வந்து டார்க் ப்ளூ, இது லைட் ப்ளூ. இது வந்து க்ரீன் பாருங்க. இது வந்து டார்க் க்ரீனுங்க, டார்க் க்ரீனு. இது வந்து ராமர் ப்ளூ. இது நல்லாயிருக்கும். இது வந்து பேஸ்கெட் போட்டால் இங்கிலீஷ் கலர் மாதிரி இருக்கும், நல்லா இருக்குங்க. ரொம்ப டார்க்காகவும் இல்லாத லைட்டாகவும் இல்லாத நல்லாயிருக்கும் பேஸ்கெட்டு. ராமர் ப்ளூ. ஆரஞ்சில் ரெண்டு விதமாக இருக்கும். இது வந்து மாம்பழ மஞ்சள் மாதிரி இருக்குங்க, மாம்பழ மஞ்சள் சரிங்களா. எல்லாமே ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரு. ஒரு பதினேழு கலர் இருக்குது. இது வந்து ஆரஞ்சுங்க, ஆரஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும் கலர்ஸ் எல்லாம்.
கலரெல்லாம் போகாதுங்க. இது வந்து கலர் மிக்ஸ் ஆகாது ஒயிட்டோட. இது வந்து லீஃப் க்ரீனுங்க. Leaf green, dark green. இது வந்து பேரட் க்ரீன். மூணு க்ரீன் இருக்குங்க நம்மக்கிட்ட. இது வந்து பேரட் க்ரீன். இதெல்லாம் பேஸ்கெட் ஸ்மூத்தாக இருக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயர் வந்து சாஃப்டாக இருக்கும். எல்லோங்க. இதில் ரொம்ப லென்த் அதிகமாக இருக்கும். சாஃப்டாக இருக்கிறதுனால லென்த் அதிகமாக இருக்கும். பேஸ்கெட் நம்ம சொல்கிற மாதிரி வரும். இது வைலட்டுங்க. வைலட் நம்மக்கிட்ட ஒரு பதினேழு கலர் அவைலபிளாக இருக்குது. இதில் நியூவாக வந்தது கோல்டு, சில்வரு, அப்புறம் வந்து இந்த ஆரஞ்சு ஒன்று, மாம்பழ மஞ்சள் மூணு வந்துருக்குது புதுசாக. இதில் வந்து ஒரு பதினேழு கலர் இருக்குங்க. இது ஆஃப் அண்ட் ஆஃப் ஒயரு. நம்மக்கிட்ட டீலக்ஸும் கிடைக்கும், அப்புறம் கிளாஸ் ஒயர் கிடைக்கும், அப்புறம் வந்து மெட்டாலிக் ஒயர் இருக்குதுங்க, பீட்ஸ் எல்லாம் இருக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து நியூவாக கலர்ஸு நான் போட்டிருக்கிறேன். இப்போ புதுசாக வந்ததுங்க இதெல்லாம். இதில் சில்வரும் வந்திருக்குது பாருங்கள். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சில்வர் இதில் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். Thank you.